Hi friends and family, welcome to my YouTube channel. என்னோட பேர் மீனா. நான் துபாயில் பாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இருக்கேன். என்னோட இந்த நியூ vlogging ஜேர்னியை உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோலையும் சரி, இனி வரப்போகிற எல்லா வீடியோஸ்லேயும் என்னோட daily life routine, house cleaning, cooking, travel இந்த மாதிரி எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அண்ட் துபாயில் நாங்கள் இனிமேல் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற எல்லா பிளேசஸையும் vlog-ஆக அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி பொங்கல் அடுத்த நாள். முன்ன நாள் வேலை செஞ்சால் அடுத்த நாள் எந்திரிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, என்னை நம்பி ரெண்டு உயிர் இருக்குல்ல. என் குழந்தையும் ஹஸ்பண்டையும் சொன்னேங்க, இன்றைக்கி தோசை மாவு ஆட்டுற வேலை தான். லாஸ்ட் டூ வீக்ஸாக சுத்தமாக தோசை மாவு இல்லை. தோசை மாவு ஃப்ரிட்ஜில் ஸ்டாக்காக இருந்துச்சுன்னா எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுற குழப்பமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அப்புறம் பேரலாக வாஷிங் மிஷினில் இருந்து கிளாத்ஸ் எல்லாம் எடுத்து காய போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த துணி காய போடுறது, மடிக்கிறது, இந்த வேலைக்கு இல்லையாடா ஒரு எண்டு, இந்த டைலாக் தாங்க மனசில் வந்து வந்து போகும். திரும்ப அந்த துணியை நாளைக்கு காலையில் மடிக்கணும். இப்படியே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோட பாதி நாள் போயிருதில்ல. உங்களுக்கும் இப்படி தானே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே பாப்பாவுக்கு லஞ்ச் ஊட்டலான்னு பார்த்தேன். பட் நான் பிரேக்ஃபாஸ்ட்டே லேட்டாக சாப்பிட்டனால கொஞ்சம் நேரம் போட்டுன்னு விட்டுட்டேன். கிரைண்டரில் மாவு ஆட்டி முடிச்சக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி உள்ளே வைக்கிறது இன்னொரு பெரிய டாஸ்க்கு. பிஃபோர் மேரேஜ் நான் எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியலை. பட் ஆஃப்டர் மேரேஜ் நான் கொஞ்சம் கிளீனினஸ் ஹேபிட்டாக வளர்த்துருக்கேன். நம்ம எப்படி இருக்கோமோ அதை வச்சு தான் நம்ம வீட்டு குட்டீஸும் வளருவாங்கல்ல. சரிங்க, ஃபர்ஸ்ட் டே vlog எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் பார்க்குறதுக்காக பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்ங்க, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன்.